வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் சி ப்ளஸ் ப்ளஸில் friend function பற்றி பார்க்க போகிறோம். இங்கே ஒரு எக்ஸாம்பிள், எம்ப்ளாயிங்கிற ஒரு கிளாஸு, அதில் நேம் அண்ட் ஏஜுங்கிற ப்ரைவேட் வேரியபிள்ஸ். இங்கே எம்ப்ளாயிக்கு ஒரு பராமீட்டரைஸ்டு கன்ஸ்ட்ரக்டர், இங்கே இ நேம் அண்டு இ ஏஜுங்கிற பராமீட்டர் பாஸ் பண்ணியிருக்கேன். இந்த இ நேம் வந்து இந்த நேமுக்கும் இ ஏஜ் வந்து ஏஜுக்கும் அசைன் பண்ணுற மாதிரி இந்த பராமீட்டரைஸ் கன்ஸ்ட்ரக்டர் இருக்குது. இந்த நேம் அண்ட் ஏஜை டிஸ்பிளே பண்ணுறதுக்கு இங்கே வாய்டு டிஸ்பிளே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இங்கே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எம்ப்ளாயியை நான் பராமீட்டரை பாஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கான object. So E dot name அப்படின்றப்ப இந்த பர்டிகுலர் ஆப்ஜெக்ட்டுக்கோட நேமு அண்டு இதோட ஏஜும் நமக்கு இங்கே டிஸ்பிளே பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு இங்கே க்ரியேட் பண்ணியிருக்கேன். இங்கே எம்ப்ளாயி இஎம்பி அப்படின்ற ஆப்ஜெக்ட்டு இது மதன் அண்டு டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறது பராமீட்டரைஸ் கன்ஸ்ட்ரக்டர்னால நான் இதுக்கு பாஸ் பண்ணியிருக்கேன். இந்த மதன் வந்து இ நேமுக்கும் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் வந்து இ ஏஜுக்கும் அசைன் ஆகும். அண்ட் ஆட்டோமேட்டிக்காக அங்கே இருக்கிறதுல நேம் அண்ட் ஏஜுக்கு அசைன் பண்ணுற மாதிரி ஒரு ஃபார்மேட் எழுதியிருக்கோம். அதனால் இந்த மதன் வந்து நேமுக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஏஜுக்கும் அசைன் ஆகும். இஎம்பி டாட் டிஸ்பிளே உள்ள இந்த இஎம்பியை பாஸ் பண்ணும்போது இந்த மதனும் டுவெண்ட்டி ஃபைவும் நேம் அண்ட் ஏஜுக்கு அசைன் ஆகும். இதை நான் எக்ஸிக்யூட் பண்ணும்போது நமக்கு தெரிஞ்ச ரிசல்ட்டு தான். ஸோ நேம் மதன், ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி நமக்கு டிஸ்பிளே ஆக போகுது. ஓகே, இப்போ இந்த பர்டிகுலர் ஃபங்க்ஷனை அவுட் சைட் the class நான் வந்து கொடுக்குறேன். இப்படி கொடுக்குறப்ப என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொன்னால், இது நார்மலாக ப்ரைவேட் வேரியபிளை வெளியில் வந்து ஆக்சஸ் பண்ண முடியாது. ஸோ ஒரு கிளாஸோட ப்ரைவேட் வேரியபிளை வெளியில் வந்து ஆக்சஸ் பண்ண முடியாது. இது வந்து எப்போ பாசிபிள் அப்படின்னா ஃப்ரண்ட் ஃபங்க்ஷனாக இருந்தால் அந்த ஒரு ஃபங்க்ஷனில் நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியும். இப்போ இங்கே இதுக்கு என்ன சின்டாக்ஸ் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, இங்கே வாய்டு டிஸ்பிளே, இங்கே ஃப்ரெண்டு அப்படின்ற ஒரு கீவேர்டு. இந்த பர்டிகுலர் மெத்தடை இந்த கிளாஸ்க்குள்ளே இன்க்ளூட் பண்ணி முன்னாடி ஃப்ரெண்ட் அப்படின்ற ஒரு கீவேர்டு கொடுத்தேன் அப்படின்னா, ஸோ it is possible, இது வெளியில் ஒரு கிளாஸில் ஆக்சஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இந்த கான்செப்டுக்காக தான் நாம் வந்து ஃப்ரண்ட் ஃபங்க்ஷனுங்கிறத யூஸ் பண்ணுறோம். ஸோ சிம்பிள், ஒரு கிளாஸ் அதில் இருக்கிற ப்ரைவேட் வேரியபிளை அவுட் சைடு the கிளாஸில் நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஒரு ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி அது எப்போ பாசிபிள் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டுங்கிற கீவேர்டு யூஸ் பண்ணி அந்த பர்டிகுலர் ஃபங்க்ஷனை கொடுத்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்தோன்னா நம்ம ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த கான்செப்டுக்காக தான் நம்ம ஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணுறோம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.